om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய இரண்டு நல்ல செய்திகளோடு தான் உன் அப்பன் பழனி முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். எங்க பேசினாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இடத்துக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப பேசும் பழக்கத்தை உருவாக்கிக்கோ. அப்படி இல்லாம நீ பேசக்கூடிய சொல்லின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடமும் நீ செய்யக்கூடிய செயலின் காரணத்தை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடமும் போய் நீ எதை செய்தாலும் தப்பாகத்தானே போய்விடும். சொல்லின் அர்த்தமும் யதார்த்தமும் புரியாத இடத்துல நீ எதையும் செய்துவிட வேண்டாம். பேசக்கூடிய வார்த்தைகளை எதிரில் உள்ளவர் எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல மனசு இருக்கா, நீ சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்களா என யோசிச்சு பேசு. அதே போல யதார்த்தமாக வெகுளித்தனமாக நீ செய்கிற செயல்களுக்கெல்லாம் பொய் காரணமும் பொய்யாய் ஒரு காரணமும் சொல்லக்கூடிய மனிதர்களிடத்தில் எந்த விஷயமும் நீ செய்யாமல் இருப்பதும் அவர்களை நாடி போகாமல் இருப்பதும் தான் உனக்கு நன்மையை தருவதாக இருக்கும் என் செல்வமே. உன்கிட்ட உரிமை எடுத்துக்காத மனிதர்களின் உறவு உனக்கு வேண்டாம். அதே போல உன்கிட்ட உண்மையாக இல்லாத மனிதர்களின் அன்பும் உனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? உன்னையும் உரிமை எடுத்துக்க விடாம அவர்களும் உரிமையை தராமல் உன்கிட்ட உண்மையா அன்பு இல்லாம சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக உன்னிடம் பேசி பழகுபவர்களிடம் போய் நீ நட்பு கொண்டாலும் சரி உறவு கொண்டாலும் சரி, அது நிச்சயமாக உனக்கு நிம்மதியை தராது, பிரச்சனைகளை தான் உருவாக்கும் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு பதிலாக நீ தனிமையிலேயே இருந்துவிடு என் செல்வமே. முன்னெல்லாம் நிறைய பேர் நேர்மை தவறாமல் நியாயமாக வாழக்கூடியவர்களாகவும் நியாயமாக பேசக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனா இப்போதெல்லாம் நேரத்திற்கு தகுந்தாற் போல வாழுகிற மனிதர்களை மட்டும்தான் நான் அதிகம் பார்க்கிறேன். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில முதல் பாகம் நன்றாக அமைவது அவங்க பெத்தவங்களை பொறுத்து, இரண்டாவது பாகம் அவருக்கு அமையக்கூடிய கணவரை பொறுத்து, மூன்றாவது பாகம் பிள்ளைகளை பொறுத்து அமைகிறது. ஏன்னா ஒரு பெண் என்பவள் பிறந்ததிலிருந்து கடைசி நிமிடம் வரைக்கும் அவளுக்காக அவ வாழ்றதே கிடையாது. தன்னுடைய பெற்றவர்கள் வீட்டுல இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அதன்படி வாழ்வாள். திருமணமான பிறகு கணவருக்கு பிடிச்சது அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கு பிடிச்சதுன்னு பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களையும் யோசிச்சு புரிஞ்சு செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும் அவங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு யோசிக்கிற பெண் எக்காலத்திலும் தனக்கு பிடிச்சதையும் தனக்கு விருப்பமானதையும் செய்து கொள்ளவோ வாங்கிக் கொள்ளவோ ஆசைப்படாதவளாக தானே இருக்கிறாள். முடிஞ்சா நீ உனக்கு பிடிச்சதையும் உன் குடும்பத்துக்கு பிடிச்சதையும் எல்லாவற்றையும் யோசித்து உனக்காகவும் என நேரத்தை ஒதுக்க பழகு என் செல்வமே. இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லதா நடக்கணும்னு தான் சொல்றேன். ஏன்னா இங்க யாருமே உன்னுடைய மனசுல இருக்கக்கூடிய வலியையும் வேதனையையும் பார்க்க மாட்டாங்க, உன்னுடைய கவலையையும் பார்க்க மாட்டாங்க, உன்னுடைய கண்ணீரையும் பார்க்க மாட்டாங்க. ஆனா நீ தவறு செஞ்சா மட்டும் சும்மாவே அதை சொல்லி காட்டுறதுக்கும் சுட்டி காட்டி குறை சொல்வதற்கும் பல மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் தானே. என்ன பண்றது, மனுஷனுடைய குணமே அப்படிதான். சரியானதை யாரும் பார்க்க கூட மாட்டாங்க. ஆனா யாரு தவறு செஞ்சாலும் உடனே அதை சுட்டி காட்ட வந்து விடுவார்கள் தானே.
உன் வாழ்க்கையில எத்தனையோ வகையான பிரிவுகளை நீ சந்தித்திருக்கிறாய். ஆனால் பிரிவிற்காக வருந்த வேண்டாம் என் செல்வமே. பிரிவும் ஒரு வகையில நல்லதுதான். பிரிவு வரும்போதுதானே பொய்யான உறவுகள் யார், உண்மையான உறவுகள் யாருன்னு உனக்கு புரிய வரும். பொய்யான உறவுகளும் பொய்யான அன்பு கொண்ட மனிதர்களும் உன்னை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கை வேலைன்னு பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆனா உண்மையான உறவுகள் கொண்ட மனிதர்கள், உண்மையான நட்புகள் கொண்ட மனிதர்கள் விலகி போனாலும் அவர்களுடைய எண்ணத்திலும் யோசனையிலும் எப்போதும் நீ இருப்ப. எப்படி உன்கிட்ட பேசலாம், எப்போது தொடர்பு கொள்ளலாம் என யோசிக்கக்கூடிய அந்த உண்மையான அன்பு கொண்ட மனிதர்களை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ. நீ எதையெல்லாம் அதிகம் விரும்புகிறாயோ அதுதான் உன்னை அதிகமாக காயப்படுத்தும். அது பொருளா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி. நீ ஆசைப்பட்டு வச்சிருக்க பொருள் எப்போது எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் உன்னை விட்டு உடைந்து போகும், விலகி போகும். மனிதர்களும் அப்படித்தானே என் செல்வமே. நீ யாரையும் எக்காலம் கொண்டும் எக்காலத்திலும் கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டாம். ஏன்னா யாரையாவது நீ கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சினா அது பாவத்திலும் பெரிய பாவம் அல்லவா? நீ சந்தோஷமாக இருக்கிறதுக்காக யாரையும் கஷ்டப்படுத்தாமல் நீ நீயாகவே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஆளாக இருந்து விட்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரையும் பார்த்து புன்னகைக்கக்கூடிய குழந்தை போல பார்க்கக்கூடிய மனிதர்களை பார்த்தவுடன் புன்னகை செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தினா உன்னை விட அழகானவர் என இந்த உலகில் யாருமே இல்லை என்றுதான் நான் சொல்வேன் என் செல்வமே. இங்கு நடக்கும் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால என்ன நடந்தாலும் அதை பற்றி கேள்வி கேட்பதை நிறுத்திவிட்டு அதை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை வைத்து வாழ பழகு. உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் உன் வாழ்க்கையை வேடிக்கை பார்ப்பவர்களும் என்ன நினைப்பார்களோ என யோசிப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் உனக்கு எந்த பயனும் இல்லை. யார் என்ன வேண்டுமானாலும் யோசிக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் நினைச்சுக்கட்டும், என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழுவேன்னு மனசுல தைரியமாக வாழ நினைக்க பழகு. நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் இன்பமும் முகமலர்ச்சியும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து காட்டுகிறேன். எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் சற்றும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோட செய்ய ஆரம்பி. அப்போதுதானே வெற்றி உன்னை தேடி வரும். அதை விட்டுட்டு செய்ய ஆரம்பிச்ச பிறகு இது சரியா வருமா வராதா, இதனால நமக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என குழம்பிக் கொண்டே இருக்க வேண்டாம். நீ செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போலதானே உன் வாழ்வில் பலனும் கிடைக்கிறது. முயற்சிகளோடு எப்போதும் முட்டி மோதிக்கொண்டே இரு. எல்லா தடைகளும் தடங்கல்களும் அகன்று போய் உன் வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வந்துட்டா தடுமாறி போக கூடாது என் செல்வமே. எப்போதும் தன்னம்பிக்கையோடு போராடக்கூடிய ஆளாக நீ இருந்தினால் நிச்சயமா உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மூங்கில் மரத்தையுமா புல்லாங்குழலா மாத்திடுறாங்க?
இல்லைதானே? ஒரு சில மூங்கில்களை வச்சு படகு செய்றாங்க, ஒரு சில மூங்கிலை வச்சு ஏணி செய்றாங்க, ஒரு சில மூங்கில்களை வச்சு வீடு கட்டுறாங்க. அதே போலதான் வாழ்க்கையும். இங்கு பிறந்த எல்லா மனிதர்களும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை பிடிச்சிட முடியாது. ஒவ்வொருவருடைய தகுதியையும் திறமையையும் பொறுத்து அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. அவங்க அவங்க சாதிக்கிறதுக்குன்னு ஒரு உச்சகட்ட பயிற்சியும் இருக்குது. நீ எந்த விதளவுல பயிற்சியையும் திறமையையும் அதிகப்படுத்தி கொள்கிறாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்வில் நீ உச்சத்தை தொடுவாய் என் செல்வமே. உனக்கு கிடைச்சதெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கொடுத்த பரிசு. நீ இழந்தது எல்லாமே நீ இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்பதை புரிந்து கொள். நீ இழந்த விஷயங்கள் இன்னொருவருக்கு கிடைக்கும். அதை அவருக்கு நான் கொடுக்கும் வாய்ப்பாகவும் உனக்கு அதை சரிவராததால் உன்னிடமிருந்து விலக்கி வைக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள் என் செல்வமே. வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா அந்த மனிதர்களுக்கு இரண்டு கைகளும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நம்பிக்கை எனும் ஒரு கை இருந்தாலே நிச்சயமாக எப்படிப்பட்ட மனிதரும் வாழ்வில் வெற்றி பெற்று விடலாம். நான் எல்லாரையும் சோதிக்கிறது கிடையாது. யார் என் மேல உண்மையான அன்போடும் பக்தியோடும் பாசத்தோடும் இருக்காங்களோ, யார் ஒருத்தர் வாழ்க்கையில சாதிக்கணுன்ற துடிப்போட புத்திசாலித்தனமா திறமையோட வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவர்களை மட்டும்தான் நான் சோதிப்பேன். கடைசியில் அவர்களுக்கு மட்டும்தான் நான் வெற்றியையும் தருவேன். உனக்கு தேவை என்பதற்காக மனிதர்களை தேடி போய் பேசாதே. உனக்கு தேவைங்கிறதுக்காக யாரையும் நேசிக்கவும் வேண்டாம். அதே நேரத்துல ஒருவரால உனக்கு எந்த பயனும் இல்லை, அவர் உனக்கு தேவையில்லை என்பதற்காக நீ அவர்களை வெறுக்கவும் வேண்டாம் என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் ராஜயோகத்தோடு கூடிய வாழ்க்கையை உனக்காக உன்னப்பன் முருகன் உன் வாழ்க்கையில தருவேன்.